ऐगिरि नन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवरविन्ध्यशिरोधिनि वासिनि विष्णुविलासिनि जिष्णुनुते भगवति हे शिविकण्ठ।
ஓம் சக்தி பரா. அன்பு பக்தர்களுக்கு வணக்கம். ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி அம்மா அருள்வாக்கு அம்மா பேசுகிறேன். இப்போ வந்து அம்மா விக்கிரக வடிவில் வந்து 3 மாதம் ஆகுது. அம்மா உத்தரவு வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. கருவறை அமைச்சு கொடுக்க சொல்லி அம்மா உத்தரவு கேட்டிருக்காங்க. அம்மா உத்தரவின் பேரில் இப்போ வந்து ஆலய திருப்பணியை வந்து நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். இதில் பக்தர்கள் வந்து அவங்கவுங்களால் இயன்ற நிதி உதவி கொடுத்து உதவியிருக்காங்க. அந்த காசு வச்சு தான் இப்போ நான் வந்து வேலையை ஆலய திருப்பணியை நான் ஆரம்பிச்சிருக்கேன். இது போல் பக்தர்கள் இன்னும் வந்து ஆலய திருப்பணிக்கு நிறையா காரை போடணும், இதெல்லாம் கட்டி கதவெல்லாம் போடணும் அம்மாவுக்கு கருவறைக்கு. இதுக்கெல்லாம் வந்து பக்தர்களோட பங்களிப்பு இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மக்கள் உங்களால் இயன்ற நிதி கொடுத்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அன்னையோட அருளும் ஆசியும் மக்களுக்கு கிடைக்கும். இன்னும் வந்து நேரில் நிறைய மக்கள் வரணும்னு அம்மாவோடைய பிரியமும் அம்மாவுடைய ஆசீர்வாதம் அருளும் இருக்குது. நீங்கள்லாம் மக்கள்லாம் தூரத்தில் இருந்து நிறைய மக்கள் வந்து ஃபோனில் அருள்வாக்கு கேட்குறீங்க. உங்களுக்கு பலன் பெற்றிருக்கீங்கிறத சந்தோஷமாக என்கிட்ட பகிர்ந்துக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம். இப்போ மக்கள்லாம் வந்து தூரத்தில் இருந்தாலும் உங்களால் என்றைக்கு முடிந்தோ அன்றைக்கி நீங்கள் நேரில் வந்து அம்மா ஆலயத்துக்கு வரணும்னு மனசார வந்து உங்களை கேட்டுக்கிறேன். மக்களை நேரில் வந்து அம்மா ஆலயத்துக்கு வந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு வேண்டுதல் வந்து சீக்கிரம் நிறைவேறும். நேரில் வந்து அம்மா வணங்கி அம்மா அருளாசி பெறுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அம்மாவுடைய அருளாசி உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்கும். சீக்கிரமாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். வீடு கட்டுற பணியோ இல்லை தொழில் பணியோ எந்த ஒரு வேண்டுதலும் உங்களுக்கு சீக்கிரமாக அம்மா அருளாசிப்படி உங்களுக்கு சீக்கிரமாக அம்மா அருள் கிடைக்கும். அம்மா மக்கள் அனைவரும் அம்மாக்கிட்ட அருள்வாக்கு கேட்குறீங்க. நல்ல பலன் எனக்கு கிடைக்குதுமான்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அருள்வாக்கு கேட்குறது மட்டும் இல்லாமல் உங்கள் வேண்டுதலை வந்து அம்மா சொன்னபடி நடந்திருக்குமான்னு சொல்லும்போது அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது போல் நீங்கள்லாம் நேரில் வந்து அம்மாவை வந்து பார்க்கணுன்னு எனக்கு மனசார ஆசையாக இருக்குது. எல்லோரும் நேரில் வாங்க, அம்மாவுடைய அருளாசி பெறுங்க. நல்லா உங்களுக்கு அம்மாவுடைய ஆசீர்வாதம் என்றைக்கும் கிடைக்கும். அம்மாவுடைய ஆலய திருப்பணிக்கு தங்களால் இயன்ற நிதி கொடுத்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஓம் சக்தி பராசக்தி.